Hey, hi, hello, my dear friends and viewers. Welcome back to our channel. நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. So இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, டியூஸ்டே இன்னைக்கு முருகர் மெசேஜஸ் பார்க்க போகிறோம். ஸோ முருகர் உங்களுக்கு என்ன மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பிஃபோர் that, நான் ஒரு tarot reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸ் வச்சு நம்மளோட பாஸ்ட், ப்ரெசென்ட் அண்ட் ஃபியூச்சர் பற்றி தெரிஞ்சுக்கலாம், பேஸ்டாக நம்மளோட energy, zodiacs and date of birth. So அந்த மாதிரி இந்த சேனலில் டெய்லி பேசிஸில் ரேண்டமாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அண்ட் வந்து இது நிறைய பேருக்கும் போய் ரீச் ஆகும் இந்த சேனல். ஓகே, தென் உங்களுக்கும் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வரும். நீங்கள் பார்க்குற ரீடிங் ஜெனரல், சில விஷயங்கள் உங்களுக்கு ரெசனேட் ஆகலாம், சில விஷயம் வேறு யாருக்காவது ரெசனேட் ஆகலாம். So take it resonate. And வந்து இந்த மாதிரியான ரீடிங், ப்ரைவேட் ரீடிங் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி ப்ரைவேட் ரீடிங் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். என்னோட இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் சேனலோட அபவுட்டில் இருக்குது. அங்கேயும் போயிட்டு ஆல்ரெடி ப்ரைவேட் ரீடிங் எடுத்து உங்களோட ஃபீட்பேக், வேறு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் நீங்கள் தாராளமாக செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். ஓகே, அப்புறம் முடிச்ச உடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டுறேன். 3 பைல் இருக்கும். ஸோ 3 பைலில் எந்த பைல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றத கண்ணை மூடி முருகனை நினச்சி ஒரு பைலை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ 3 பைலுக்கான டைம் ஸ்லாட்டும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் சூஸ் பண்ண பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களோட ரீடிங் பாருங்கள். உங்களுடைய முருகர் மெசேஜ் என்ன சொல்கிறாரு அப்படின்றத நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓம் முருகா அப்படின்னு எல்லாரும் டைப் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபீட்பேக்கை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணுங்கள் அண்ட் நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். ஹலோ பைல் நம்பர் 1, யாரெல்லாம் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கு இப்போ முருகர் என்ன மெசேஜ் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்க்கலாம். ஆல்ரெடி கார்ட்ஸ் நான் ஷஃபிள் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். We have fourth chakra, Archangel Gabriel. We have Healer of the Ages. We have first chakra, Archangel Michael. You okay, Archangel Michael, which means Murugar காடே முருகரே வந்திருக்காரு சொல்லலாம். Okay, and anxiety, why, and cornucopia. Okay, ஸோ முருகர் வந்து இன்னைக்கு உங்களுக்கு பைல் நம்பர் 1 என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் வந்து மனதளவில் ரொம்ப உடஞ்சி போயிருப்பீங்க, நிறைய ஆங்ஸைட்டி இருக்குது, நிறைய விதமான ஒரு டிப்ரெஷன், கவலைகள் இதெல்லாமே வந்து இருக்குது. ஸோ இப்போது உங்களுக்கு தேவை, இந்த நிலைமையில உங்களுக்கு தேவை வந்து முழுமையான ஹீலிங், சரிங்களா? ஸோ உங்களை நீங்களே வந்து ஹீல் பண்ணி சரி பண்ணுங்க. அதுக்கு வந்து முருகரை வந்து வழிபடுங்க, முருகரை வந்து ப்ரேயர் பண்ணுங்க, முருகருக்கு ஃபாஸ்டிங் இருங்க, விரதங்கள் இருங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய மனசில் பதிஞ்ச அந்த காயங்கள், கவலைகள், ஸோ இதுலேருந்துலாம் உங்களால் வந்து விடுபட முடியும் அப்படின்ற மாதிரி மெசேஜ் வருது. ஆல்ரெடி நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இது சம்மந்தமாக ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை சம்மந்தமாக வந்து ரொம்ப காயப்பட்டிருக்கீங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ப்ரேயரும் விரதங்களும் சில பூஜைகளும் முருகரை நோக்கி நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா, ஸோ நிச்சயமாக வந்து உங்களுடைய கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த ஹாப்பினஸ், அந்த ஹீலிங் வந்து கிடைக்க போகுது. கூடிய சீக்கிரம் வந்து நீங்கள் மனதளவில் ஹாப்பி ஆகிற மாதிரியான சில விஷயங்கள் உங்களோட லைஃப்பில் நடக்க போகுது அப்படின்றது வந்து முருகர் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ நீங்கள் எதுக்கு ஆசைப்பட்டீங்களோ அந்த மாதிரியான ஒரு நியூ லைஃப் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு லைஃப், சரிங்களா? ஒரு கனிவான ஒரு லைஃப்னு சொல்லுவாங்க பாரு, கனிவான வாழ்க்கைன்னு. அந்த மாதிரியான கனிவான வாழ்க்கை உங்களுக்கு வந்து கிடைக்கும். அண்ட் ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக உங்களோட லைஃப் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக உங்களோட லைஃப் வந்து போக போகுது. ஆல்ரெடி நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, நிறைய வந்து காயப்பட்டிருக்கீங்க, நிறைய கஷ்டப்பட்டுருக்கீங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து உங்களுடைய ப்ரேயர்ஸும் உங்களுடைய பூஜைகள், உங்களுடைய ஃபாஸ்டிங்ஸ், முருகரை நோக்கி நீங்கள் இருந்த விஷயங்கள், செஞ்ச விஷயங்கள், இது எல்லாமே வந்து முருகரால் அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கு. Your prayers and wishes are accepted அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ முருகர் உங்களுக்கு அதுக்கான பிளெஸ்ஸிங்ஸையும் அதுக்கான ஹீலிங்ஸையும் உங்களுக்கு ஹாப்பியான ஒரு குட் நியூஸையும் உங்கள் மனது சந்தோஷப்படுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனையும் கண்டிப்பாக வந்து கிரியேட் பண்ணி தரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மனசை எப்பவுமே நீங்கள் பாசிட்டிவாகவும் ஹாப்பியாகவும் வந்து வச்சுக்கோங்க. ஈவன் இப்போது நீங்கள் கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, இல்லை வந்து பாஸ்டில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கஷ்டத்தில் இருந்து அதுக்கு வந்து சரி செய்யறதுக்கு நீங்கள் வந்து ப்ரேயர்ஸ், ஹீலிங்ஸ் அதெல்லாம் எடுத்திருந்தாலும் சரி, பட் இப்போது ரைட் now இந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்லேயும் நீங்கள் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். மனசை வந்து சஞ்சலப்படுத்தாமல் வச்சுக்கோங்க. மனசை எந்த அளவுக்கு நீங்கள் ஹாப்பியாக, லவ்விங், கேரிங் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்கிறீங்களோ, லவ்விங் கேரிங்காக வச்சுக்கிறீங்களோ, ஸோ அந்த அளவுக்கு கூடிய சீக்கிரமே உங்களுக்கான சூழ்நிலைகள் மாறும், உங்களுக்கான கம்ப்ளீட் ஹீலிங் வந்து கிடைக்கும். ஸோ முருகர் நிச்சயமாக வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்து உங்களோட இருப்பார். ஒரு பிளெஸ்ஸிங், அவரோட பிளெஸ்ஸிங் உங்களுக்கு வந்து எப்பயுமே இருக்குது. ஸோ இதனால வந்து நீங்கள் எதை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சாலும் தாராளமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது இப்போ முக்கியமாக ஒரு விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கான முடிவுகள் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் புது விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கட்டும், புது காரியங்கள் செய்கிறதா இருக்கட்டும், ஸோ இது எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் முருகரை நினச்சி நீங்கள் அந்த புதிய காரியங்கள் புதிய முயற்சிகளை செய்யும் போது ரொம்ப அது வந்து ஸ்டேபிளாக இருக்கும். ரொம்ப அது வந்து அந்த நீங்கள் போடக்கூடிய பேஸ்மெண்ட் ஆனது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்றாரு. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து ஒரு ஹாப்பியான அவுட்கம்மை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ சீக்கிரமே கூடிய சீக்கிரமே உங்களுக்கான சேஞ்சஸ் உருவாகும், உங்களுக்கான ஸ்டெபிலிட்டி வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ நிச்சயமாக ஒரு நியூ பிகினிங் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்றத முருகர் இங்கே உங்களுக்கு வந்து இந்த ரீடிங்கில் உங்களுக்கு கன்வே பண்ணுறாரு. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருங்க அண்ட் ஹாப்பியாக இருங்க, லவ் அண்ட் கேரிங்காக இருங்க. ஹீலிங் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா தொடர்ந்து அந்த ஹீலிங்கை வந்து எடுங்க, செல்ஃப் ஹீலிங் வந்து பண்ணுங்க. அண்ட் கவலைப்படுறதெல்லாம் கொஞ்சம் வந்து விட்டுருங்க. இது வரைக்கும் பட்ட கவலை எல்லாம் போதும். ஸோ இனிமே எல்லாமே உங்களுக்கு வந்து ஹீலிங் நடக்கிற ஹீலிங் ப்ராசஸ் தான் உங்களோட லைஃப்பில் நடக்க போகுது. ஸோ எப்போ நீங்கள் முருகரை வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டிங்களோ அப்போலேருந்து உங்கள் லைஃப்பில் வந்து எல்லா விஷயங்களும் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்களும் அந்த சேஞ்சஸும் உங்கள் மனதளவில் கொண்டு வரும்போது தான் அதனுடைய பலனை உங்களால் கண்கூட பார்க்க முடியும் அப்படின்றது தான் முருகர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 1, கண்டிப்பாக இந்த முருகர் மெசேஜ் அண்ட் அட்வைஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓம் முருகான் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் நிறைய, அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hello pile number 2, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2வை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் அண்ட் பிளஸ்ஸிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நான் ஆல்ரெடி கார்ட்ஸை ஷஃபிள் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். We have fourth chakra Archangel Raphael. Okay, I think நான் வந்து இந்த பைல் 2 உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு பைல் 1 எனர்ஜியும் அகைன் வந்து வந்தது. ஸோ அதே மாதிரி பைல் 1ல இருந்த விஷயமும் இங்கே வந்து ஸ்டார்டிங்லேயே வர்றதுனால அது ஃபர்ஸ்ட் கார்டு ஃபர்ஸ்ட் அதே மாதிரி வர்றதுனால ஸோ மேபி உங்களுடைய ஒரு தாட் வந்து பைல் 1 செலக்ட் பண்ணலாம் அப்படின்னும் இருந்திருக்கும். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக பைல் 1ஐயும் வந்து செக் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக அதுலேயும் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். Okay, we have all tied up. We have door to romance, and we have caring connection, and we have the garden and the gate. Okay, so pile number 2 உங்களுக்கு வந்து முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னா, உங்களுக்கு சமீப காலமாக ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது மன கஷ்டம் இருக்குது, ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் கூட மனக்கசப்பு இருக்குது, இல்லை உங்களோட ரிலேஷன்ஷிப் லைஃப் வந்து கொஞ்சம் ஏதோ வந்து ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்குது, உங்களாலேயும் அந்த ரிலேஷன்ஷிப்பில் எதுவும் பண்ண முடியல, அண்ட் வந்து நீங்கள் விருப்பப்பட்டாலும் அவங்களாலையும் எதுவும் பண்ண முடியல, லைக் ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு ஸ்டக்கான சுச்சுவேஷன் இருக்குது, மனதளவில் வந்து எதையும் எக்ஸ்போஸ் பண்ண முடியல, ஷேர் பண்ண முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் லைஃப்பில் எஸ்பெஷலி போயிட்டுருக்கு அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ஆக்சுவலி நான் சிங்கிளாக இருக்கேன், இன்னும் நான் வந்து கமிட்டடே ஆகலை, எனக்கு வந்து என்ன என் பார்ட்னர் எங்கே இருக்கானே தெரியல, லைக் நான் எப்போ கமிட்டட் ஆவனே தெரியல, லைஃப் எப்படி என்னுடைய ரிலேஷன்ஷிப் லைஃப் எப்படி இருக்கும்னு என்னால் வந்து தெரிஞ்சுக்க முடியல, லைக் அது எப்படி இருக்கும்ன்றது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் கோ த்ரூ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் தனிமையில் இருக்கிறீங்க, சாலிட்யூடாக இருக்கிற மாதிரி, லோன்லியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, so first you have to take heart chakra meditation. Okay, so Murugar சொல்கிறது நீங்கள் ஹார்ட் சக்ரா மெடிடேஷன் வந்து எடுங்க அண்ட் உங்களுடைய மனதை வந்து முதல்ல சரி பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம அன்பு கொடுத்தா தானே அன்பு வந்து கிடைக்கும். ஸோ நம்ம அன்பு வந்து ஷேர் பண்ணால் தானே நம்மக்கிட்ட அன்பான மனிதர்களும் வந்து வருவாங்க. லைக் அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இங்கே உங்ககிட்ட சொல்ல வர்றது. நீங்கள் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் கிட்ட அன்பு கிடைக்கலன்றதுனால நீங்கள் மற்றவங்க உங்கள் ஃபேமிலி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கிட்டேயும் நீங்கள் அந்த மாதிரி அன்பாக இல்லாமல் பிஹேவ் பண்ணுறீங்கன்னா, ஸோ கண்டிப்பாக உங்களால் வந்து அந்த ஒரு உங்களோட பார்ட்னரையோ அவங்க கிட்ட இருந்து வர அன்பையோ உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு லவ் அண்ட் கேரிங்காக இருக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களை சுற்றி எல்லாமே அது மாதிரியே அட்ராக்ட் ஆகும் அப்படின்றாரு. எஸ்பெஷலி உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இந்த மாதிரி ப்ராப்ளம் போகுதுன்றதுனால, ஸோ நீங்கள் யாருக்கும் என்னால் எந்த அன்பும் என்னால் எந்த கேரிங்கும் என்னால் பார்த்துக்க முடியாது, எனக்கே எதுவுமே சரியாக அமையல, நான் ஏன் மற்றவங்கள பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கீங்கன்னா, ஸோ அந்த மைண்ட் செட்லேருந்து வெளியே வாங்க. ஸோ அந்த மைண்ட் செட்லேருந்து நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில் ஒரு பியூட்டிஃபுல்லான அழகான லைஃப் வந்து நிச்சயமாக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு அதில் லவ் அண்ட் கேரிங்காக இருக்கிறீங்களோ நிச்சயமாக உங்களோட லைஃபானது மாற ஆரம்பிக்கும். ஈவன் உங்களுடைய அந்த பார்ட்னரே உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களை வந்து ரீகன்சிலேஷன் பண்ண வருவாங்க, சேர வருவாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு ரீகன்சிலேஷன் இருக்குது, ஒரு வந்து ஒரு நியூ பிகினிங் உங்கள் லைஃப்பில், உங்கள் லவ் லைஃப்பில் இருக்குது அப்படின்றத வந்து முருகர் உங்களுக்கு வந்து கன்வே பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஹார்ட் சக்கரா மெடிடேஷன் பண்ணுங்கள். மனசை வந்து எப்பவுமே சந்தோஷமாக பாசிட்டிவாக வச்சுக்கணும். மற்றவங்க மேலே ரொம்ப லவ் அண்ட் கேரிங்காக இருக்கணும், அன்பாக இருக்கணும். ஸோ உங்களை நீங்களே டைப் பண்ணிக்க வேண்டாம். ஆக்சுவலி சில பேர் வந்து செல்ஃப் லவ்வே பண்ணாமல் இருப்பீங்க. ஸோ உங்கள் மேலே ஏதோ ஒரு வெறுப்பு, உங்களை நீங்களே கவனிச்சுக்காம அந்த மாதிரி வந்து ஹார்ட் சக்கரா வந்து நிறையா பிளாக் பண்ணி வச்சுருக்கிறீங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் செல்ஃப் கேரை பாருங்கள், செல்ஃப் லவ் பாருங்கள். உங்களுக்கு ஒரு ரெமெடிஸ் அப்படின்னு சொல்லணும்னா முருகர் இங்கே எனக்கு என் மூலியமாக உங்களுக்கு வந்து சொல்ல வர்றது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இதெல்லாம் நீங்கள் செய்கிறதுக்கு மென்டலி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகவும், இமோஷ்னலி நீங்கள் வந்து கொஞ்சம் ஓவர்வெல்ம் ஆகவும், நீங்கள் நேச்சர் பிளேஸில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பார்க்குக்கு போங்க, நிறைய நேச்சர் பார்க்குக்கு போங்க, ஹில் ஸ்டேஷன் போங்க. ஓகே, ஸோ இல்லை கார்டன் ஏரியாஸ்க்கு போங்க. இல்லை வீட்டில் வந்து ஏதாவது செடி வாங்கி வளர்க்குறீங்கன்னா அதை இன்னும் டெவலப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுங்கள். நேச்சரோட கனெக்டடாக இருங்க. டெய்லி ஒரு கொஞ்ச நேரமாவது எம்டி டெரஸ்லேயோ இல்லை வந்து நேச்சரோட கனெக்டடான பிளேசஸ்லேயோ அந்த மாதிரியான இடத்துல வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த ஒரு ரெஃப்ரெஷிங் எனர்ஜி கிடைக்கும். உங்களுக்கு வந்து டீடாக்சிஃபை ஆகும், ரொம்ப ஃபுல்லாக கிளென்ஸ் ஆகும் உங்களோட எனர்ஜி. ஓகே, ஸோ உங்களோட ஹோல் பாடி எனர்ஜி எல்லாமே வந்து கிளென்ஸ் ஆகும். ஸோ அப்போ தான் உங்களால் வந்து நீங்கள் செல்ஃப் லவ் முதல்ல ஸ்டார்ட் பண்ண முடியும், செல்ஃப் கேரை ஸ்டார்ட் பண்ண முடியும். தென் அதுக்கப்புறம் மற்றவங்க கிட்ட அதை வந்து உங்களால் ஷேர் பண்ண முடியும். ஸோ இந்த விஷயங்களை ஒரு ரெமெடிஸாக நீங்கள் எடுத்துக்கிட்டு பண்ணும்போது நிச்சயமாக நிறைய சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு ஏற்படும். பர்டிகுலராக ரிலேஷன்ஷிப்பில் நிறைய சேஞ்சஸ் ஏற்படும். நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ ஸோ அந்த வாய்ப்புகள் சீக்கிரமாக வரும். பிரிஞ்சிருந்தீங்கன்னா கூட உங்களோட பர்சன் உங்களை தேடி வருவாங்க. நோ கான்டாக்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களை கான்டாக்ட் பண்ணி பேசுவாங்க. ஸோ ரீகன்சிலேஷன் வந்து இருக்குது உங்களோட ரிலேஷன்ஷிப்பில். அண்டு சில பேர் மேரேஜ் ஆனவங்க கூட வந்து ஒரே வீட்டில் இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் லவ் பாண்ட் இல்லாமல் இருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பழைய மாதிரி உங்களுக்குள்ள லவ் பாண்டிங் வந்து ஏற்படும், உங்களுக்குள்ள அந்த ஷேரிங் வந்து ஏற்படும். ஓகே, ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக முருகருடைய பிளஸ்ஸிங் உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து மாறும். இது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது தான் முருகர் இன்னைக்கு வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 2, கண்டிப்பாக இந்த முருகர் மெசேஜ் அண்ட் அட்வைசஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும் நான் நம்புகிறேன். அண்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓம் முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க, நிறையா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Hello pile number 3, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3யை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி கார்ட்ஸை ஷஃபிள் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி உங்களுடைய ரீடிங் பார்க்கலாம். Okay, we have door to romance, we have second chakra Archangel Ariel, we have cornucopia, and we have victory, and we have adjacent possibilities. Okay, so pile number 3, உங்களுக்கு முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஓப்பன் ஹார்ட்டடாக இருங்க, ரொம்ப கைண்டாக இருங்க, ரொம்ப கம்பேஷனேட்டாக இருங்க, ரொம்ப அன்போடு இருங்க. ஆல்ரெடி நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறீங்கன்னா ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான சக்ஸஸ் வந்து கூடிய சீக்கிரமே நடக்கும். ஒரு விக்ட்ரின்றது பெரிய அளவிலான வெற்றியை குறிக்கிறது. ஓகே, ஸோ அந்த வெற்றியை வந்து நீங்கள் அடைய போகிறீங்க. லைக் சி, இந்த விக்ட்ரின்றது எவ்வளோ ஒரு லக்ஸுரிஸாக இங்கே வந்து தெரியுது. ஸோ சாதாரண வெற்றி கிடையாது, ஒரு பிரம்மாண்டமான வெற்றி உங்களோட லைஃப்பில் வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. ஸோ அதுக்கான ஒரு வழியும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு, அதுக்கான ஒரு கேட்வே ஓப்பன் ஆயிடுச்சு உங்களோட லைஃப்பில். ஸோ வந்து வசந்த காலம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் அதை நோக்கி உங்களோட லைஃப் போயிட்டுருக்கு. பட் சம்ஹவ் உங்களுக்கு வந்து சந்தோஷமே இல்லை. இப்போ நடக்கிறதெல்லாம் வச்சு கூட உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்குது. Which means second சக்கரா வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால தான் வந்து என்ன நல்லது நடந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு திருப்தியும் ஏற்பட மாட்டேங்குது, ஒரு சந்தோஷமும் உங்களுக்குள்ள ஏற்பட மாட்டேங்குது. கொஞ்சம் வந்து நீங்கள் சேடாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணுங்க அப்படின்றாரு. ஓகே, செகண்ட் சக்கரா வந்து மெடிடேஷன் வந்து பண்ணுங்க. Which means வந்து சாக்ரல் சக்கரா மெடிடேஷன் வந்து எடுங்க. கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. நிறைய வந்து எல்லோ அண்ட் ஆரஞ்சு கலரை வந்து நிறைய வேர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு முருகர் என் மூலிமா இன்னைக்கு உங்களுக்கு வந்து கன்வே பண்ணுறாரு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல விதமான ஒரு ரிலேஷன்ஷிப் லைஃப் கிடைக்கும். அவங்களோட பார்ட்னர் உங்களை வந்து கூடிய சீக்கிரம் புரிஞ்சுப்பாங்க அண்ட் ரீகன்சிலேஷன் நடக்கும். இன்னொன்று, நீங்கள் வந்து ரொம்ப அன்பான பர்சன், ரொம்ப லவ்விங்கான பர்சன் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக எவ்வளோதான் லவ்விங்கான பர்சனாக இருந்தாலும் உங்களுக்குள்ள அந்த சந்தோஷம்ன்றது லேகாக இருக்குது. ஸோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அது மேபி வந்து ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து உங்கள் கையை விட்டு போனதுனால கூட இந்த மாதிரியான ஒரு சேட்னஸ் வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ இங்கே முருகர் உங்களுக்கு என்ன சொல்கிறாருன்னா, ஒன்று போனால் இன்னொன்று உங்களுக்கு வந்து வரும். ஓகே, ஸோ ஒரு கதவு மூடினா இன்னொரு கதவு ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு போயிருக்கு, ஒரு விஷயம் உங்களை விட்டு போயிருக்குன்னா ஸோ அதுக்கு ஈக்குவலாக இல்லை அதை விட பெருசாக இன்னொரு வாய்ப்போ இன்னொரு விஷயமும் உங்கள் கைக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. ஸோ நீங்கள் அந்த வாய்ப்பை வந்து எதிர்பாருங்க. ரேதர் தென் நீங்கள் அந்த வாய்ப்பை எதிர்பார்க்காம போனதை பற்றி கவலைப்படாதீங்க. அதனால் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற லைஃப்பை சந்தோஷமாக வாழாமல் மறந்துடாதீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மெசேஜ் கொடுக்குறாரு. ஓகே, ஸோ நீங்கள் எப்போ வந்து இருக்கிற லைஃப் ஓகே, இப்போது இருக்கிற லைஃப்பை சந்தோஷமாக நீங்கள் வாழ்கிறீங்களோ, அதே மாதிரி வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து பாசிட்டிவாக வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்களோ, ஸோ நிச்சயமாக வந்து உங்களுடைய லைஃப் வந்து மிகப்பெரிய வெற்றியை நோக்கி போகும். ஓகே, நீங்கள் நினைக்கலாம், நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நான் இந்த விஷயத்த பண்ணினேன், பட் இது என் கையை விட்டு இப்போ போயிருக்கே, ஸோ இதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கலாம். பட் அது உங்களோட டெஸ்டினி கிடையாது. ஸோ ஒரு வாய்ப்பு போகும்போது இன்னொரு வாய்ப்பு உங்களுக்கு வந்து வரும். அப்படி வந்துட்டு தான் இருக்குது. அதில் நல்ல வாய்ப்புகளை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கும் போது நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு உங்கள் கையை விட்டு போனதில் கிடைச்ச சக்ஸஸை விட இதில் அதுக்கு அதிகப்படியாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும். ஏன்னா இது வந்து யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற ஒரு விஷயமா இருக்கும் இந்த செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஸோ அதனால் இந்த செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் எப்பயுமே வந்து உபயோகிச்சுக்கோங்க. சந்தோஷமான ஒரு மனநிலைமையோட, திருப்தியான ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கும் போது அது ஒரு மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ ஆக்சுவலி உங்களோட லைஃப் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை நோக்கி போயிட்டு இருக்கும் போது நிறைய விஷயங்கள் நம்மளை விட்டு போகும், நிறைய புது விஷயங்கள் வரும். ஸோ இது நடக்கும் போது நம்ம பேலன்ஸ்டாக இருக்கணும், ஹாப்பி மைண்டடாக சந்தோஷமாக இருக்கணும். ஸோ அது ஒன்று மட்டும்தான் உங்ககிட்ட லேகிங் ஆகுது. ஸோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வரவழைச்சிக்கோங்க. மேபி இந்த மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியாதனால கூட நீங்கள் வந்து சேடாக இருந்திருக்கலாம். ஸோ இந்த டைம் இதை பார்க்குற டைம் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரியறதுனால ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் ஓ இதுதான் இது ரீசனா அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக இருங்க. நீங்கள் எவ்வளோ லவ் அண்ட் கேரிங் பர்சனோ அந்த விஷயத்தை வந்து ஹாப்பியோடய நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக சக்ஸஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கு முருகர் இன்னைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 3 கண்டிப்பாக இந்த மெசேஜ் அண்ட் அட்வைஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். முருகரோட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓம் முருகான் டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.